ஸோ ஹாய் கைஸ், ரொம்ப நாள் கழித்து ஒரு vlog பார்க்க போகிறோம். அண்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் இல்லை, ஏன்னா என்னோட ஓன் சிஸ்டர் கூட பிறந்த சிஸ்டருக்கு ஒரு ஃபங்க்ஷன். ஸோ பந்தக்கால் நட்டுற ஃபங்க்ஷனோட கிளிப்பிங்ஸ் தான் பார்க்குறீங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு மேரேஜ் ஃபங்க்ஷனில் என்னால் முடிஞ்ச வரை கண்டிப்பாக டீட்டெயிலாக கொடுக்குறேன். அண்ட் சாரியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஒரு வீட்டில் கல்யாணம்னா அந்த தெருவில் மூணு நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சிருமா, இந்த வீட்டில் கல்யாணம், இந்த வீடு பரபரப்பாக இருக்குன்னு. பொண்ணோட அக்கா அப்போ எப்படி இருக்கும், ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஐயோ நம்ம தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சு ஒரு வீட்டுக்கு போக போகிறாளேன்னு இருந்தது. ஆர்த்தி பிளேட்ஸ் எல்லாம் என் கையாலேயே ரெடி பண்ணணும்னு நினச்சி பண்ணேன். ஆனால் ஒரு பிளேட் தான் என்னால் பண்ண முடிஞ்சது. தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அண்ட் மெஹந்தி எல்லாம் மார்னிங்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டால் தான் கல்யாணத்தன்னைக்கு ஸ்டெயின் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்க பேஜையுமே கீழே டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நல்ல டிசைன்ஸ் எல்லாம் பெக்யூலியராக வந்திருந்தது. அண்ட் அப்படியே எனக்கும் கொஞ்சம் போட்டு விடுங்கன்னு கேட்டோன்னே எனக்கும் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. சிம்பிள் டிசைன்ஸ் தான் நான் கேட்டிருந்தேன். அண்ட் ஆரத்தி பிளேட்ஸ் எல்லாமே அந்த அன்னைக்கு காலையிலேயே குட்டி குட்டி வேலையெல்லாம் இருந்தது. அந்த மிச்சமான வேலைகள் எல்லாமே செஞ்சுட்டு ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம் தான் பிளான் பண்ணோம். அவங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. அதை எடுத்து நம்ம கட்டிலில் வச்சு ஒரு ஷார்ட் எடுத்திருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆர்த்தி பிளேட்ஸ் எல்லாமே என்னோட சித்தப்பா பொண்ணு பண்ணியிருந்தா அவள் கல்யாணத்துக்கு. அதில் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். சில பிளேட்ஸ் நாங்களுமே பண்ணியிருந்தோம். ஏன்னா அவ்வளோதான் டைம் இருந்தது எங்களுக்கு. ஒரே ஆளால் அவளும் பண்ண முடியல, நாங்களுமே வீட்டுக்கு போகிறதுக்கு அவ்வளோ டைம் இல்லை. நல்லா இருந்தது டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கோல்டன் கலர் குடம் இருக்குது பார்த்தீங்களா, இது என்னோட தங்கச்சி, மூணாவது தங்கச்சி வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அவளுக்கு ஒரு காம்படிஷனுக்கு நான் பண்ணது. அதை எங்கள் அம்மா பத்திரமா எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ அதையுமே வச்சு ஒரு சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணியிருந்தோம். நல்லா இருந்தது. இது எல்லாமே பண்ணி அந்த அடைக்கு எடுத்து வைக்கும்போது தான் ஆ நம்ம வீடு கல்யாண வீடு பரபரப்பாக ஏதோ பண்ணுறோன்னு தோணும். அண்ட் இதை அடுத்த நாள் காலையில் மாப்பிள்ளைக்கு எடுக்கும்போது அது ஒரு ஜாலியாக இருக்கும் நமக்கு. அண்ட் கார்ட்போர்ட் பாக்ஸில் நான் அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாத்தையுமே எடுத்து நான் தானே வெளியே வச்சேன், அதை மறுபடியும் எடுத்து உள்ளே வச்சுருந்தேன். ஏன்னா இதுதான் கொஞ்சம் கஷ்டம், எல்லாமே வந்து களைஞ்சிரும். அதனால பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிற மாதிரி இருந்தது. எடுத்து வச்சாதான் அடுத்த நாள் நம்ம நைட்டே மண்டபத்துக்கு கொண்டு போகணும். சாயங்காலம் தான் பந்தக்கால் நட்டுற ஃபங்க்ஷன்றதுனால இப்போ மண்டபத்துக்கு கொண்டுட்டு போய் அங்கே அரேஞ்ச் பண்ணி அப்படியே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் மாப்பிள்ளைக்கு வந்து ஆரத்தி எடுத்துடலாம். அதுதான் பிளான். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அங்கேருந்து வெளியே கிளம்பி போனேன். ஏன்னா மண்டபத்தில் வந்து டிஜிட்டல் போர்ட்ஸ்லாம் வச்சுட்டேன். நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது போர்டு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் வச்சிருந்த போர்டையுமே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஜுவல்லரி ஷாப் கிளம்பியாச்சு. என் ஹஸ்பண்ட் போட்டிருந்த ஸ்டட்டை தொலைச்சிட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து இப்போவே ஸ்டட்டு போடணும்னு சொன்னதுனால அங்கே போயாச்சு. மறுபடியும் ஆசாரி கிட்ட குத்தி போடுற மாதிரி தான் இருந்தது.
ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. ஆக்சுவலி நம்ம வந்து மருந்து வச்சாங்க, இருந்தாலும் நமக்கு வலிக்கும்ல, அந்த ரியாக்ஷனே இல்லை. நீங்களே பாருங்களேன்.
குத்தியாச்சா? காட்டு.
கரண்டை தொட்டா சாதாரண மனுஷனுக்கு தான் ஷாக் அடிக்கும். நான் நரசிம்மா, என்ன தொட்டா கரண்டுக்கே ஷாக் அடிக்கும்.
ஒரு ஸ்டட்டு போட்டால் இவ்வளோ தான் ரியாக்ஷன் அப்படி இருந்தது. படபடன்னு கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பிட்டு கடையிலையுமே கட் அவுட் வச்சுருந்தாங்க என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ். அதையுமே வந்து ஒரு க ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயாச்சு. ஏன்னா வீட்டுக்கு போகவே அஞ்சு மணி ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு பந்தக்கால் நட்டுற ஃபங்க்ஷன். பொண்ணு கிளம்பி ரெடியாக இருந்தாங்க. அவங்கள மட்டும் ஒரு வீடியோ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு கேமராமேன் எல்லாம் பரபரப்பாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக பந்தக்கால் நட்டுற ஃபங்க்ஷனுமே ஒரு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் பந்தக்கால் நட்டுறதுக்கு என்ன ரீசன் எனக்கு தெரியும்னா ரெண்டு ரீசன் சொல்கிறாங்க. ஒரு ரீசன் தான் எனக்கு ஃபஸ்ட்டு இருந்தே தெரியும். என்ன ரீசன்னா, லைக் நம்ம வீட்டில் பந்தக்கால் வச்சுட்டாங்க அப்படின்னாலே வெளியில் உங்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த வீட்டில் ஒரு கல்யாணம் வச்சுருக்காங்க, கெட்ட செய்தி எதையுமே கொண்டுட்டு போகக்கூடாது அப்படின்ற ஒரு சிம்பாலிக் ரீசனுக்காக தான் வைப்பாங்கன்னு இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தேன். ரீசெண்டாக தான் எனக்கு இந்த விஷயம் தெரிய வந்தது. ராஜாக்கள் காலத்துலேருந்தே இந்த பந்தக்கால் நட்டுற ஃபங்க்ஷன் வந்து இருந்திருக்கு. எப்படி சொல்கிறாங்கன்னா, ராஜாக்கள் வந்து எல்லார் வீட்டுக்கும் போக முடியாதுல்ல, அதனால அவங்க கோலை கொடுத்து அவங்க வீட்டில் வந்து பந்தக்கால் மாதிரி பண்ணுவாங்களாம். அண்ட் நாங்களுமே வந்து ஒரு டிரான்சிஷன் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி எடுத்திருந்தோம். இதான் எங்களோட கம்ப்ளீட் அவுட்ஃபிட்டாக இருந்தது. நல்லா இருந்தது. அதுவுமே எடுத்து முடிச்சாச்சு.
வாயப்பாரு வள்ளல்ல.
பார்க்க ஃபன்னாக இருந்தது ஆக்சுவலி அது. அண்ட் அதுக்கப்புறம் அப்படியே எல்லாருமே ரெடியாக வந்து கிளம்பி மண்டபத்துக்கு போயாச்சு. மண்டபமுமே வந்துட்டு முந்தின நாள்லேருந்தே நமக்குங்கிறதுனால டின்னர் அங்கேயே நாங்கள் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயாச்சு. அண்ட் என்னோடய அவுட்ஃபிட் எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப டைமே இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் அப்போ தான் நான் எடுத்திருந்தேன். அண்ட் இதோட டீட்டெயில்ஸ், சாரியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே அறக்க பறக்க போயாச்சு. எல்லாருமே எங்களுக்கு முன்னாடியுமே போயிருந்தாங்க என் சிஸ்டர்ஸ் எல்லாருமே. அதனால் அப்படியே போயிட்டு எங்களை கப்பல் வீடியோன்னு ஒன்று நான் எடுக்கவே இல்லை. இந்த ஒரு ஒரே ஒரு இதாக இருந்தது. அதுவும் என் ஹஸ்பண்ட் கையில் கொடுத்ததுனால அவங்க நல்லா ஷேக்கியாக தான் எடுத்திருந்தாங்க. அப்புறம் அப்படியே மண்டபத்துக்குள்ளேயும் போயாச்சு. மண்டபத்துக்குள்ளே போயிட்டு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் இருந்தோம். ஏன்னா க்ளோஸ் ரிலேஷன் மட்டும்தான் முந்தின நாள் வந்திருந்தோம் இல்லையா, அதனால் நம்ம சித்தி பசங்க, அத்தை பசங்க அவங்க மட்டும்தான் இருந்தோம். மிச்சப்படி யாரும் அப்போ இல்லை. மிச்சப்படி எல்லாருமே வந்துட்டு கல்யாணத்துக்கு அன்னைக்கு தான் வருவாங்க. இது முந்தின நாளுங்கும்போது ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. எல்லாரையும் சேர்த்து ஒரு வீடியோ எடுத்திருந்தேன், நல்லா இருந்தது. நிறைய பேர் இல்லை, கொஞ்சம் பேரை மட்டும் வச்சு ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கன்னு சொல்கிறாங்க. அதனால கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அண்ட் அந்த அன்னைக்கு ஃபேமிலி ஃபுல்லாகவே ப்ரௌன் கலராக நாங்கள் போயிடலான்னு மூணு பேரும் ப்ரௌன் கலர் போட்டிருந்தோம். தம்பி வீட்டிலே இருந்துட்டான், தூங்கிட்டான். அண்ட் என்னோட சாரீ மீஷோவில் தான் வாங்கினா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் என்னமோ வந்தது. லிங்க்கு கீழே கொடுக்குறேன். அண்ட் டின்னருக்கு போய் சாப்பிட்டாச்சு. அப்படி சேமியா கேசரி, இட்லி, சட்னி, சாம்பார் தான் வச்சுருந்தாங்க. அந்த அன்னைக்கு மெனு வந்து ரொம்ப சிம்பிள் தான். பட் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி நான்வெஜ் மெனு இருந்தது. அது மேரேஜ் விலாகில் காட்டுறேன். அண்டு வீட்டுக்கு வந்து ஏன் குயிக்காக வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பஸ் ஸ்டாண்டு போயிட்டு வீட்டுக்கு வர்றதா இருந்தது. பஸ்ஸில் தான் இந்த ஜுவல்லரியெல்லாம் கொடுத்து விட்ருந்தாங்க. அதுவுமே நான் கேட்டது கொடுக்கல, ஃபுல்லாக சொதப்பல். நான் வாங்கிட்டு வரையே பதினோரு மணி ஆயிடுச்சு. பதினோரு மணிக்கு மேலே வந்து தான் தம்பிக்கு வந்து சாப்பாடே ஊட்டினேன். அது வரை அவன் தூங்கியிருக்கான், நல்ல தூக்கம். அவன் தூங்கி எழுந்திரிச்சோடனே சாப்பாடு ஊட்டிட்டு. அண்ட் என்னோடய ப்ளவுஸ் டிசைன்ஸ் பற்றி கேட்டிங்கன்னா, சிம்பிள் பானெக் கொடுத்துட்டு கைக்கு டபுள் நெட் கொடுத்து லேஸ் ஒர்க் மட்டும் அந்தந்த அட்டாச் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த லேஸ் ஒர்க் தான் சூப்பராக எடுத்து காமிச்சிச்சு சாரியையே. கீழே அந்த டபுளாக கொடுத்ததா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்தது. டசல் ஒர்க் அவங்களே கொடுத்துருந்தாங்க. அண்ட் பின்னாடி வந்து நார்மல் போட் நெக்கே கொடுத்துட்டேன். போட் நெக்கே கொடுத்துட்டு ஒரு ஃப்ரெஞ்ச் பிளாட் பண்ணியிருந்தேன். அது என்னோடய கசன் பண்ணி விட்டுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
ஸோ ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிளிப்பிங்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இல்லை, நாளைக்கு கிளிப்பிங்ஸ் வந்து ஜாஸ்தியாக எடுக்க ட்ரை பண்ணுறேன். அண்ட் மெஹந்தி ஸ்டெயின் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆர்கானிக் கோன் தான். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இனி வர ஷார்ட்ஸில் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அப்டேட் கிடைக்கும். And thank you so much. Bye.